பிரபல தமிழ் சினிமா நடிகர்களில் ஒருவரான நடிகர் விஷால் தற்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சுமார் இருபத்தி ஐந்து படங்களில் நடித்து சிறந்த நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்ற விஷால் அவர்கள் சுந்தர் சி இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடித்த திரைப்படம் madha gaja raja. ஏதோ சில காரணங்களால் இந்த படம் அப்போது வெளிவராமல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது சுமார் பதிமூன்று வருடங்கள் கடந்து தற்போது வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற நடிகர் விஷால் பேசும்போது அவர் கைகள் நடுங்கியதும் அவர் குரல் தடுமாறியதும் அனைவரையும் கண்கலங்க வைத்தது. நிகழ்ச்சி முடிந்ததும் விஷால் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் அவர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்தனர். மேலும் ஒரு சில நாட்களில் அவர் பூரண குணமடைந்து வீடு திரும்புவார் என்ற தகவலையும் வெளியிட்டு உள்ளனர். விஷாலின் உடல்நிலை குறித்து சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ காட்சிகள் அவரின் ரசிகர்களை சோகத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றுள்ளது. அவர் நடிப்பில் உருவான madha gaja raja திரைப்படம் வெளிவரும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு சோதனையா அவருக்கு என்று பலரும் தங்கள் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.